T N P S C Group two Group two ஏக்கான hall ticket வந்து வெளியாயிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமை இருபத்தெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து நமக்கு எக்ஸாம் நடக்குது. இந்த எக்ஸாமுக்கு என்னென்ன கொண்டு போகணும், அதுக்கு என்னென்ன வழிமுறைகள் கொடுத்துருக்காங்கன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். எப்போ வந்து நமக்கு எக்ஸாம் நடக்குன்னா டைமிங் வந்து ஒன்பதரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரை நடக்கு. நம்ம கண்டிப்பாக எக்ஸாமுக்கு வந்து எட்டரை மணி ஒம்பது மணிக்குள்ளே உள்ளே போயிடணும். எட்டரை மணிக்குள்ளே கண்டிப்பாக இருக்கணும். ஒம்பது மணிக்கு மேலே நீங்கள் ஒரு நிமிஷம் தாண்டி போனாலும் உங்களை வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்புறமா வந்து நம்ம போகும்போது என்னெல்லாம் கொண்டு போகணும்னா ஹால் டிக்கெட் கண்டிப்பாக கொண்டு போகணும். ஹால் டிக்கெட் கொண்டு போனவங்கள தான் வந்து உள்ளே வந்து எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணுவாங்க. ஹால் டிக்கெட் கூட நம்ம என்ன கொண்டு போகணும்னா ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபோட ஜெராக்ஸ் வந்து கொண்டு போகணும். ஆதார் கார்டாக இருக்கலாம், இல்லை பாஸ்போர்ட்டு, அது மாதிரி ஏதாவது ஒரு டிரைவிங் லைசன்ஸ், ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து நம்ம ஜெராக்ஸ் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஹால் டிக்கெட்டில் உங்களோட ஃபோட்டோ வந்து ஒழுங்காக தெரியலைன்னா நீங்கள் ஒரு ஒயிட் பேப்பரில் உங்களோட ஃபோட்டோ ஒட்டி அட்ரஸ் எல்லா டீட்டெயில்ஸும் எழுதிட்டு அது கூட நம்ம கொண்டு போகிற ஒரு ஐடி ப்ரூஃப் இருக்குல்ல அதோட ஜெராக்ஸையும் இணைச்சி நம்ம கண்காணிப்பாளர் நம்ம ஹாலில் இருக்க சூப்பர்வைசர்கிட்ட வந்து அதை வந்து நம்ம கொடுத்துடணும். அப்புறமா வந்து என்ன கொண்டு போகணும்னா பிளாக் பெண்ணை வச்சு தான் வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் மார்க் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக Black colour ball point pen வந்து கொண்டு போகணும். வேற இதில் என்ன கொடுத்துருக்குன்னா வந்து எக்ஸாம் முன்னாடி நமக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே ஓஎம்ஆர் ஷீட் கொடுத்துருவாங்க. அதில் வந்து எல்லா நம்பர்ஸும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஒருக்கா செக் பண்ணிக்கணும். ஏதாச்சும் தப்பு இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வந்து வேற பேப்பர் வந்து நமக்கு மாற்றி கொடுப்பாங்க. வந்து ஹாலுக்கு எந்த ஒரு தடை செய்யப்பட்ட பொருட்களும் கொண்டு போகக்கூடாது. மின்னணு சாதனங்கள் அந்த மாதிரி எந்த ஒரு பொருளும் கொண்டு போகக்கூடாது. இப்படிதான் இருக்கும் உங்களோட ஹால் டிக்கெட்டு. இதை வந்து கண்டிப்பாக கொண்டு போகணும். எக்ஸாம் எழுதுகிற எல்லாருக்கும் வந்து ஆல் the best.